அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆவணி மாத பௌர்ணமி. பொதுவாகவே பௌர்ணமி நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு எல்லாமே சிறப்பாக அமையக்கூடிய நாட்களாக தாங்க அமையும். இருந்தாலும் குறிப்பிட்டு தமிழ் மாதங்களில் ஆவணி மாத பௌர்ணமி ரொம்ப முக்கியத்துவம் பெறுது. அதிலும் இந்த ஆண்டு வந்திருக்கக்கூடிய இந்த பௌர்ணமி அப்படின்னு பார்க்கும்போது தனி சிறப்பாகவே சொல்கிறாங்க. அதாவது இந்த பௌர்ணமியை நாம் கொண்டாடினோம் அப்படின்னா, விரதம் இருந்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா நிச்சயமாக செல்வ வளம் சேரும், நமக்கு இருக்கக்கூடிய தோஷமெல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த பௌர்ணமியில் நாம் எப்படி வழிபாடு செய்யலாம், இதில் வழிபாடு செய்வதால் என்னெல்லாம் பலன் கிடைக்கும் அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்களை நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த ஆண்டுக்கான பௌர்ணமி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி திங்கட்கிழமை அன்று வருதுங்க. இந்த திங்கட்கிழமை நேரம் அப்படின்னு பார்க்கும்போது அதிகாலை மூன்று ஆறு முதல் ஆகஸ்ட் இருபது செவ்வாய்க்கிழமை அதிகாலை ஒன்று ஒன்பது மணி வரைக்கும் இருக்குது. இந்த நாளை எப்படியெல்லாம் வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை பார்க்கும்போது முக்கியமாக உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்கும் அப்படிங்கிற பெயரை நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நிச்சயமாக இந்த நாளில் நீங்கள் ஒரு வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போய் வழிபாடு செய்துட்டு வாங்க. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களும் நீங்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்கலாங்க. என்னதான் பிரச்சனைகள் இருந்தாலும், நான் எவ்வளவு கோவிலுக்கு சென்று வழிபட்டாலும், நான் எப்படி வழிபட்டாலும் எனக்கு அந்த பிரச்சனைகளோ, கடன் பிரச்சனைகள், வீடு கட்டுறதுன்னு எதுவுமே தீர மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்போது நல்ல ஒரு ஜோதிடர்கிட்ட பரிகாரம் கேளுங்க. அப்படி வராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் நல்ல ஒரு தீர்வுகள் சொல்லப்படுதுங்க. அந்த வகையில் இன்னைக்கு நிறைய பேர் நான் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் பலன் கேட்டு என் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் இருக்குது அப்படின்னு சொல்கிறத நம்ம கேட்டுட்ருக்கோம். அந்த வகையில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் சென்று முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் மிக பெரும் நன்மைகள் நடக்கலாம். சரி, நாம் இப்போது ஆவணி மாத பௌர்ணமியை பற்றி பார்த்துட்டு இருக்கோங்க. ஒவ்வொரு பௌர்ணமியுமே ஒவ்வொரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் தோன்றும். அந்த வகையில் ஆவணி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி ஆவணி மாதத்தில் வரக்கூடிய திருவோண நட்சத்திரத்தில் ஏற்படும். திருவோணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய நட்சத்திரம்னு சொல்லலாங்க. திங்கட்கிழமை என்று பார்க்கும்போது சாதாரணமாகவே சோமவாரம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது சந்திரனுக்கு உரிய நாள் அப்படின்னும் சந்திரனை வழிபாடுறதும் இந்த நாளில் ரொம்ப முக்கியம். அந்த வகையில் திங்கட்கிழமை அப்படின்னு பார்க்கும்போது சந்திரனுடைய நாள். திங்களன்று வரக்கூடிய பௌர்ணமி அப்படின்னு சொன்னால் அது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அதோடு ஆவணி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி நாளில் சிவபெருமானை நம்ம வழிபடுவதோடு மட்டும் இல்லாமல் அம்பாளையும் பூஜிப்பது ரொம்ப நல்லது.
ஆவணி மாத பௌர்ணமி திங்கட்கிழமை அன்னைக்கு அதிகாலை தொடங்கி செவ்வாய் அதிகாலை வரைக்கும் இருக்குன்னு சொல்லலாம். திங்கள் அன்னைக்கு அம்பாள் மற்றும் சிவபெருமான வழிபாடு செய்யலாம். பௌர்ணமி நாளில் அன்னதானம் செய்யலாம். இயலாதவங்க நாம் சாப்பாடு இல்லாதவங்களுக்கு உதவி செய்கிறது மிக பெரும் புண்ணியத்தை இந்த நாளில் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை அதிகாலை மூன்று மணியிலிருந்து பௌர்ணமி திதி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு இந்த ஆவணி மாத பௌர்ணமிக்கு திங்கட் விடியற்காலை தொடங்கி இரவு வரைக்கும் கிரிவலம் போகிறது நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் இந்த நாளில் கிரிவலம் போகக்கூடிய திட்டம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு முயற்சி செய்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தோஷங்கள் எல்லாம் நீங்கி வாழ்க்கையே உங்களுக்கு மிக பெரும் பலனை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய விரதமாக இந்த விரதம் இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. குறிப்பிட்டு நீங்கள் இந்த பௌர்ணமி அன்னைக்கு விரதம் இருந்து பாருங்கள், கண்டிப்பாக வாழ்க்கையில் நல்லதொரு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதோடு இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்களும் பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் சென்றிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. குறிப்பிட்டு நிலா காலம் எல்லாமே தமிழர்களுக்கு விழா காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது போல தான் ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய பௌர்ணமிக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. பௌர்ணமி நாளில் விரதம் இருந்து வழிபாடு செய்தால் அனைத்து விதமான செல்வ நலன்களும் உங்களுக்கு வீடு தேடி வரும் என்பது நம்பிக்கை. அதுபோல் ஆவணி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி நாளில் விரதம் இருந்து வழிபட்டால் பல நாட்களாக எத்தனை முயற்சி செய்தும் தீராத கடன் கூட தீரும், பணவரவு அதிகரிக்கும், திருமண தடைகள் நீங்கும், கணவன் மனைவி பிரச்சனை நீங்கும், பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வாங்க, வாரா கடன் கூட வந்து சேரும். ஒவ்வொரு கிழமையிலும் ஒரு பௌர்ணமி அப்படின்னு வரக்கூடியது வழிபாட்டிற்கு வி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கும். இந்த ஆவணி மாத வழிபாடு அப்படின்னு பார்க்கும்போது இன்னும் ரொம்ப சிறப்பு. சந்திரனை மனோகாரகன் அப்படின்னு சொல்கிறோம். பௌர்ணமி நாளில் வழிபடுவதால் மனிதர்களுடைய மனங்களில் மட்டும் இல்லாமல் வாழ்க்கையிலையும் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. பௌர்ணமி நாளில் ஆதி பராசக்தியான பதினாறு வடிவங்களில் மகா திரிபுர சுந்தரியாக அருள்பாலிப்பதாகவும் இந்த பௌர்ணமி நாளில் அவர் அருள்பாலிக்கிறார் என்பதும் ஐதீகமாகவே சொல்லப்படுது. அதனால் பௌர்ணமி நாளில் அம்பிகையை வழிபட்டால் கிரக தோஷங்கள் விலகும், பில்லி சூனியம் ஏவல் போன்றவையும் நீங்கக்கூடியதாக இருக்கும். புதன்கிழமை பௌர்ணமி வழிபாடு என்பது கலைகளில் தேர்ச்சியையும் புக்தி கூர்மையும் தரக்கூடியதாக இருக்கும். அதில் இந்த இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவங்க. அதில் நாம் மேலும் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவிட்ட நட்சத்திரத்தை அன்னைக்கு நாம் வருவதால் அம்பிகைக்கு விளக்கேற்றி நெய் கலந்த சாதத்தை நைவேத்தியமாக படைத்து வழிபாடு செய்வது அவிட்ட நட்சத்திரத்தன்னைக்கு வந்துச்சுன்னா ரொம்ப சிறப்புன்னு சொல்லுவாங்க. என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, செல்வ வளம் பெருகும், தீராமல் இருந்த கடன் பிரச்சனை கூட தீரும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு நாம் இந்த பௌர்ணமி நாளில் மேலும் மேற்கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிவபெருமானுடைய வழிபாடு மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப பலனை கொடுக்கக்கூடியதுங்க.
நீங்கள் சிவபெருமானை வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா முக்கியமாக இந்த பௌர்ணமி நாளில் வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பாக சக்தி வழிபாடு இந்த நாளில் அதிகமாக மேற்கொள்வது ரொம்ப நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் பௌர்ணமி நாளில் கிரிவலம் போகிறது அப்படிங்கிறது சாதாரணமாக எல்லோரும் மேற்கொள்ளக்கூடியது தான். அதிலும் குறிப்பிட்டு இந்த பௌர்ணமி நாளில் திருவண்ணாமலை சென்று கிரிவலம் போகிறது ரொம்ப சிறப்புங்க. அதே போல் வீடுகளில் விளக்கேற்றி பூஜை செய்து வழிபாடு செய்யலாம். என்னால் திருவண்ணாமலையோ அல்லது மற்ற தூரமான இடங்களுக்கு சென்று வழிபாடு செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டிலேயே கூட விளக்கேற்றி வைத்து பூஜைகள் செய்து வழிபாடு செய்யுங்க. பலன்கள் கண்டிப்பாக இரண்டு மடங்காக கிடைக்கும். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி மிகவும் விசேஷமானது அப்படின்னு பார்த்தோம். அப்படி நீங்கள் இந்த பௌர்ணமியை தவற விட்டுட்டீங்க அப்படின்னா கூட அடுத்து வரக்கூடிய பௌர்ணமியை கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. குறிப்பிட்டு இந்த பௌர்ணமி நாளில் அம்பிகையை நாம் ஏன் வழிபாடு செய்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிரக தோஷம் இருந்துச்சு அப்படின்னா சுபகாரியம் நடக்காது, குழந்தை பாக்கியம் இருக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க, இந்த கிரக தோஷம் நீங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பௌ இந்த பௌர்ணமியில் அம்பிகை வழிபாடு செய்யலாம். அதே போல் பில்லி, சூனியம், ஏவல் போன்ற அனைத்துமே நீங்கும் அப்படிங்கிறது இந்த நாளில் நீங்கள் முக்கியமாக மேற்கொள்ளுங்க. குறிப்பிட்டு நெய் கலந்த சாதத்தை நைவேத்தியமாக படைக்கலாம் அப்படின்னு பார்த்தோம். அதுவும் நீங்கள் முக்கியமாக கடைப கடைபிடிங்க, கண்டிப்பாக நல்லது. அதே போல் இந்த ஆவணி அவிட்ட நாளில் மாலை நேரத்தில் வீட்டில் விளக்கேற்றி காயத்ரி மந்திரத்தை பாராயணம் செஞ்சீங்க அப்படின்னா அதுவே உங்கள் வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக கூட இருக்கலாங்க. அதனால் இந்த பௌர்ணமி நாட்களை தவற விடாமல் கண்டிப்பாக உங்கள் வீடுகளில் இது போல் வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலையும் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு காசியில் இறந்தால் முக்தி, திருவாரூரில் பிறந்தால் முக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் சிதம்பரத்தில் வழிபட்டா முக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் திருவண்ணாமலையை நினைத்தாலே முக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. யார் பெரியவர் என்று பிரம்மாவும் விஷ்ணுவும் மோதிக்கொண்டு ஈசனுடைய அடிமுடி காண விரைந்த தலம் இந்த திருவண்ணாமலை. அக்னியே குளிர்ந்து மலையாகி ஈஸ்வர அம்சமாக இருக்கக்கூடிய இடம் திருவண்ணாமலை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் சிவபெருமானுடைய பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக போற்றப்படக்கூடிய இந்த திருவண்ணாமலைக்கு சென்று இந்த பௌர்ணமி நாட்களில் வழிபட்டீங்க அப்படின்னா அது மிக பெரும் சிறப்புங்க. மலையே சிவனாக காட்சி தரக்கூடிய திருவண்ணாமலையில் பௌர்ணமி நாட்களில் பக்தர்கள் கிரிவலம் வருவாங்க. கிரிவலம் வரும்போது தரிசிக்க வேண்டிய கோவில்கள் நிறைய இருக்குங்க. கிரிவலம் வர்றதுக்கு ஒரு முறை நாம் இங்கு வழிபட்டுட்டோம் அப்படின்னாலே போதும், கண்டிப்பாக நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் எல்லாம் நீங்கும். குறிப்பாக இந்த திருவண்ணாமலை ராஜகோபுரத்தை பார்த்து இந்த பௌர்ணமி அன்னைக்கு நம்ம வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதனால் நீங்களும் இது போன்ற அஷ்டலிங்கங்களையும் வழிபாடு செய்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் இந்த பௌர்ணமி நாளில் வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் மிக பெரும் நன்மைகள் நடக்கலாம்.
என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் பௌர்ணமியில் நீங்கள் எப்படிப்பட்ட வழிபாடுகளை மேற்கொள்ளணும், வீட்டில் நீங்கள் எப்படி வழிபட்டால் நல்லது அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.